இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று பெ.பொன்னேரி ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு மதன்ராஜ், திருமதி மேகலா அவர்களின் அன்பு மகன் எம் மேத்யூ அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். குழந்தை மேத்யூ, மெல்வினா மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் தாத்தா, அம்மா, சகோதரி, குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த குழந்தை பிறந்த நாள் நல்ல நாள், நல்லா வாழ்க. குழந்தைக்கு எந்த நோவு நொடியும் வரக்கூடாது. அவங்க அப்பா ஆயா நல்லா இருக்கணும். எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், சுகமாக இருக்கணும். ஆண்டவரே, சாப்பாடு எங்களுக்கு கொடுத்தாங்க, ஒரு வாரம் சாப்பிட்டோம். அந்த குழந்தைக்கு எந்த நோவு நொடியும் வரக்கூடாது. அந்த குழந்தை நல்லா இருக்கணும். அவங்க அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். வா நல்லா வாழ்க.
மேத்யூவின் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த ஆசிரமத்தில் முதியோருக்கு ஆகாரம் தந்ததுக்காக மிக்க நன்றி. அவர் கடவுளின் ஆசீர்வாதத்தினாலும் தேவனின் கிருபையினாலும் மென்மேலும் வளர்ந்து நல்ல இங்கே கல்வியிலும் ஞானத்திலும் வளர தேவனே நீர் ஆசீர்வதியும். எங்கள் குடும்பத்திற்கு அந்த.
இன்று பிறந்தநாள் கொண்டாடும் மேத்யூவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.